ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்குங்க? நான் தான் உங்கள் Punitha Kalai பேசுகிறேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா விவசாயம் வர வர ஏன் தெரியுமா அழிஞ்சிக்கிட்டு வருது? விவசாயிங்க எதனால் தெரியுமாங்க? தேங்காய் தோப்பு, மாங்காய் தோப்பு, கொய்யா தோப்புன்னு இந்த மாதிரி தோப்புங்களாக நட்டுட்டு நாம் போய் கடையில் ஒரு சிப்பம் அரிசி வந்து 1500, 1000, 2000, 3000ன்னு கொடுத்து நாம் வாங்கி சாப்பிட்றோம். ஏன் தெரியுமாங்க? விவசாயிங்களுக்கு மட்டும்தாங்க தெரியும். அதனால் அவங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்க. இப்போது ஒரு மூட்டை யூரியா என்ன கம்மியாவா விற்கிதுங்க? காம்ப்ளெக்ஸ் என்ன கம்மியாக விற்கிதா? ஏன்னா நெல் பயிர் நடாத இந்த மாதிரி தோப்பு வைக்கிற அப்படின்னு சொல்லி நான் கேட்டால் அவங்க என்னன்றாங்க, ஏன் கம்முன்னு போம்மா, ஏன்னாம்மா நான் யூரியா கம்மியாக விற்கிதா, இல்லை கூலி ஆளுங்க வந்து நமக்கு நான் கம்மியாவாம்மா கொத்திட்டு போகிறாங்க, கூலிக்கு வரவங்க நான் கம்மியாவா காசு கேட்குறாங்க, அவங்களும் அவங்க இஷ்டத்துக்கு ஏற்றுறாங்க, கணக்கு போட்டு பார்த்தா அதுக்கு மருந்து நான் கம்மியாக விற்கிதா அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை மடக்கி கேட்குறாங்க. கடைசியில் அவங்க சொல்கிறாங்க, கணக்கு போட்டு பார்த்தா நான் நமக்கு விவசாயிங்களுக்கு ஒன்றுமே கிடைக்கிறதில்ல அப்படின்னு சொல்கிறாங்க. ஏதோ கரம்பா வைக்காமல் விவசாயத்தை பண்ணணுன்னா என்னம்மா செய்கிறது? கொல்லியை கரம்பா பார்த்தா பார்க்க பார்க்க எங்களோட வயிறு தான் எரியுது, அதனால தான் இந்த மாதிரி செய்கிறோங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அவங்க சொல்கிறது உண்மை தான் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம கரம்பா விவசாயிங்களுக்கு மட்டும்தான் தெரியும் ஃப்ரெண்ட்ஸ். கரம்பா எந்த ஒரு கொல்லியும் கரம்பா எந்த ஒரு விவசாயம் பண்ணாமல் அந்த கொல்லி கரம்பா இருந்தால் விவசாயிங்க மனசு எவ்வளோ கஷ்டப்படும் தெரியுமாங்க? பிள்ளைங்க எப்படி பண்ணாலும் கண்டுக்க மாட்டாங்க. ஆனால் நிலம் வந்து அவங்களுக்கு கரம்பா இருந்தாவே அதோட கஷ்டம் பல மடங்கு. ஏன் தெரியுமா? அவங்களுக்கு விவசாயந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ் உயிர். நமக்கு நிலத்துல ஏதாச்சும் நட்டால் 1 ரூபா 2 ரூபா லாபம் வருமா அப்படின்னு சொல்லிட்டு தான் நடுறாங்க. அது நஷ்டத்தில் போயிட்டா அவங்க மனசு ரொம்ப கெட்டு போயிடுது. அதனால தான் அவங்க என்ன பண்ணுறாங்க, நம்ம கொல்லிங்களை கரம்பாகவே இருக்கக்கூடாது, கரம்பாக இருந்து என்ன புண்ணியம் அப்படின்னு சொல்லிட்டு விவசாயத்தில் தென்னந்தோப்பு, மாந்தோப்பு, புளியாந்தோப்பு, கொய்யாத்தோப்பு அப்படின்னு தோப்பை வச்சுட்டா அவங்க மனசு நிறைவடைஞ்சிருது. அதை பார்க்கும் போது அவங்க மனசு கொஞ்சம் சந்தோஷமாக இருக்குதுல்ல ஃப்ரெண்ட்ஸ். நடுவேப்பா நம்ம கொல்லி கரம்பா இல்லைப்பா, நாம் ஏதோ ஒன்று விவசாயம் நெல் தான் நடணும், வெண்டைக்காய் தான் நடணும், காய் கத்திரிக்காய் தான் நடணும், முள்ளங்கி தான் நடணும், செடி தான் நடணும் இப்படின்னு இல்லாமல் நம்ம கொல்லி கரம்பாவும் இல்லாமல் நம்ம கொல்லி பார்க்கறதுக்கு வெள்ளாமையாக நிற்கிதா அப்படின்னு தாங்க அவங்க நினைக்குவாங்க. அதனால தான் என்னமோ தேந்தோப்பு, மாந்தோப்பு, கொய்யாத்தோப்புன்னு பல தோப்பை தோப்பாக நட்டு வைக்கிறாங்க. இது என்ன ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஒரு பயிர், ஒரு நெல்லை எடுத்துக்கோங்க. நெல் விதச்சி 22 நாள் ஆனாதாங்க நெல் ஒரு நம்ம விதைக்கிறோங்கன்னா அதை விதச்சி 22 நாள் ஆகுதோ இல்லையோ அதை நடணும். அதை நட்டு கூலிக்கு வராங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு பேசி இவ்வளோ அப்படின்னு சொல்லி பேசி நட்டு அதுக்கு மருந்தடித்து யூரியா போட்டு பயிர் வரா வரைக்கும் பார்த்துட்டே இருப்பேங்க. நெல் வர சீசனில் என்ன பண்ணுன்னா மழை அப்படியே அடிக்கும் பாருங்க. அப்போ விவசாயிங்க மனசில் பயம் விழுந்துடும். நம்ம நெல் வீட்டுக்கு எடுத்துன்னு போவோமா போக மாட்டோமா, நம்மளோட நெல் அழிஞ்சிருமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மனசில் வெசனம் கொஞ்சம் நஞ்சமே இருக்காது ஃப்ரெண்ட்ஸ். உண்மைதான், உண்மையா இல்லையா ஃப்ரெண்ட்ஸ்? இது விவசாயிங்களுக்கு மட்டும்தான் தெரியுன்றது இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ், விவசாயம் செய்யாதவங்களுக்கும் தெரியும். ஏன் தெரியுமா? விவசாயிங்க விவசாயம் செய்யாதவங்க நம்ம போய் கேட்டால் கூட அந்த பதிலை சொல்லுவாங்க, இப்படி தான் இதில் நஷ்டம் என்ன, இதில் என்ன லாபம் வருது, நஷ்டம் தான் வருது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பேசுகிறத வச்சே விவசாயம் செய்யாதவங்க கூட தெரிஞ்சுக்குவாங்க. உண்மையாக இல்லை ஃப்ரெண்ட்ஸ்? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், என்னோடய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.